என்ன பார்க்க போறோம்னா, ஊராட்சி செயலர் ஹால் டிக்கெட் எல்லோரும் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இன்டர்வியூவில் என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நான் வீடியோ கொஷின் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. வாங்க பார்த்தலாம் வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு கொஷின் பேசிக் கொஷின் பார்க்க போகிறோம். உங்களை பற்றி சொல்லுங்கள்னு சொல்லும்போது உங்களோட டீட்டெயில் தெளிவாக அவங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள். சப்போஸ் உங்களோட டீட்டெயில் சொல்கிறது டவுட் இருந்துச்சுன்னா எப்படி சொல்கிறது, அப்ரோச் பண்ணணும்னு உங்களுக்கு எதுவும் தெரியும், ஃபார்மேட் எதுவும் தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கொஞ்சம் எப்படி சேஞ்ச் பண்ணி சொல்லலாங்கிறத சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஏன் ஊராட்சி செயலாளராக வேண்டும் என்று நினைக்கிறீங்க, இந்த போஸ்டிங் போகணும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மக்களுக்கு நெருக்கமாக இருந்தால் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும், அதனால் நான் இந்த போஸ்டிங் அப்ரோச் பண்ணேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி செயலரோட முக்கிய கடமைகள் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. வரி வசூல், நிதி பதிவு, அரசு திட்டங்களை செயல்படுத்தல், மக்களோட புகார்களுக்கு தீர்வு காணுதல், இதெல்லாம் தான் ஊராட்சி செயலரோட முக்கிய கடமைகளாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு நல்ல நிர்வாகி என்பதுக்கு தேவையான குணங்கள் என்னங்க, அதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். பணியில் முக்கியமான பண்பு என்னங்க, நேரம் பின்பற்றுதல், பொறுப்புணர்வாக ஒரு ஒர்க்கை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுங்க. அடுத்தது வந்து ஊராட்சி சம்மந்தப்பட்ட கொஷின், பேசிக் கொஷின் பார்க்க போகிறோம். ஊராட்சி என்றால் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மக்கள் தாமாக தங்களை ஆளும் முறை தான் ஊராட்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் ஊராட்சி முறை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி தான் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. நெக்ஸ்ட்டு எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தம் எதனை சார்ந்ததுன்னு கூட கேட்கலாங்க. எதனை சார்ந்ததுன்னா ஊராட்சி உள்ளமைப்பு அரசியலை சார்ந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஊராட்சி ஒன்றிய தலைவர் யாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான் வந்து ஊராட்சி ஒன்றியத்தோட தலைவராக இருப்பார். ஓகேங்களா? ஊராட்சி செயலர் யாருக்கு உட்படுவார்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஊராட்சி வளர்ச்சித்துறையில் ஊராட்சி ஒன்றிய ஆணையருக்கு உட்படுவார். ஓகேங்களா? ஊராட்சி ஒன்றிய ஆணையருக்கு உட்படுவார். நெக்ஸ்ட்டுங்க, நிதி பதிவேடு யாரால் பராமரிக்கப்படுகிறதுனா ஊராட்சி செயலரால் தான் நிதி பதிவேடு பராமரிக்கப்படுங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி அலுவலகத்தோட முக்கிய பதிவுகள் என்னென்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன பதிவுகள்னால் வரிப்பதிவு, இறப்பு இறப்பு பிறப்பு பதிவு, அதுக்கப்புறம் நிதியோட நிதி சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லாத்தையும் பராமரிக்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஆர்டிஐ ஆக்ட் எந்த வருடம் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா இது எல்லாத்தையும் பேசிக் கொஷின் தெரியுங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு. நெக்ஸ்ட்டு ஊராட்சி சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது, எப்போது அமலுக்கு வந்ததுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ஆல்ரெடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி நிதி எங்கிருந்து வருகிறதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அரசு மானியம் மற்றும் வரி வசூல் திட்ட நிதி இதுலேருந்து வருகிறதுங்க. நெக்ஸ்ட்டு மகாத்மா காந்தி ஊரக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறு நூறு நாள் வேலை திட்டம் சொல்லி சொல்லியிருப்பாங்களா அந்த திட்டம்ங்க. நெக்ஸ்ட்டு குடிநீர் திட்டம் யாரால் பராமரிக்கப்படுகிறதுனா ஊராட்சி அலுவலகத்து மூலிமா ஊராட்சி செயலாளர் தான் நடைமுறைப்படுத்துவாருங்க. அடுத்து ஒரு விவச ஒரு விவசாயி தண்ணீர் பற்றாக்குறை பற்றி புகார் செய்தால் என்ன செய்வீர்கள் சொல்லி கேட்குறாங்க. உடனடி உடனடியாக ஆய்வு செய்து தொடர்புடைய துறையில் இணைந்து நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஊழல் நடந்தால் உங்களோட நடவடிக்கை என்னவாக இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. மேலதிகாரிக்கு தகவல் அளித்து விசாரணை மூலயமா அந்த ப்ராப்ளத்தை சரி செய்வேன்னு சொல்கிறதுங்க. மக்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் என்ன செய்வீர்கள்னு சொல்லி கேட்குறாங்க. இரு தரப்பு பிரச்சனையும் கேட்டு சமாதானமாக அந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. தவறான உத்தரவு வந்தால் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சட்டப்படி சரியான வழியில் விளக்கம் கொடுத்து அதை மறுப்பேங்கிறதுங்க. அழுத்தமான சூழ்நிலையில் எப்படி செயல்படுவீர்கள்? அமைதியாக முன்னுரிமைப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தலாம், நேர்மை என்றால் என்ன, அதுக்கு நீங்கள் தான் சொல்லணுங்க. அதே போல் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டால் என்ன பண்ணுவீங்கன்னா உடனடியாக என் உடனடியாக அறிவித்து விசாரணையை கோருவேன். என்ன ப்ராப்ளத்துக்காக என்னென்னத்துக்கு நிதி ஹேண்டில் பண்ணி செலவு பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் எடுத்து விசாரணை. மக்கள் நம்பிக்கை பெறுவது எப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் தாங்க சொல்லணும். நேர்மை, வெளிப்படைத்தன்மை, மரியாதை மூலமாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் இலக்கு என்னவாக இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் உங்களோட பலம், உங்களோட பலவீனம் ரெண்டுமே நீங்கள் தான் சொல்லணும். உங்களோட பலமாக என்ன நினைக்கிறீங்க, பலவீனமாக என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி, பலவீனமாக நான் மிகுந்த மு மிகுந்த முழு உணர்வோட எல்லா ஒர்க்லேயும் ஹேண்டில் பண்ணி பண்ணுவேன். நான் ஒரு ஒர்க் எடுத்துகிட்டு அந்த ஒர்க்கை சேட் ஃபுல்லும் முடித்தா தான் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்னு சொல்கிறதுங்க. அதுக்கப்புறம் குழுவாக செயல்பட தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. குழுவாக செயல்பட தெரியுமான்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணி சொல்லுங்கள். குழுவாக செயல்படுறது தான் பெஸ்ட்டுங்க. நெக்ஸ்ட்டு தம் தமிழ்நாட்டு முதல்வர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல் ஊரக ஊரக வளர்ச்சித்துறையோட அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, அதையும் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு டிஜிட்டல் இந்தியா திட்டத்தோட நோ நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, அதையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு சுயநிறைவு இந்தியா என்ன என்றால் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா இந்தியா தானாக பொருளியல் ரீதியாக வலுப்படுதல் தான் சுயநிறைவு இந்தியான்னு சொல்லுவோம், ஓகேங்களா. அடுத்தது ஊரக இந்தியாவோட முக்கிய சவால்கள் என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. வேலைவாய்ப்பு, குடிநீர் பிரச்சனை, இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு கிராம சபையோட பங்கு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. மக்கள் தீர்மானத்தில் நேரடியாக பங்கா பங்காற்றல் தாங்க. அதே போல் கிராம சபை ஆண்டுக்கு எத்தனை முறை நடக்கும், எந்தெந்த நாள் நடக்கும்னு சொல்லி அதை அப்டேட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி செயலாளராக முக்கிய திறன் என்ன வேண்டும் சொல்லி கேட்குறாங்க. நிர்வாகத்திறன், கணக்கு பதிவு அறிவு ப்ளஸ் மக்கள் தொடர்பு, இந்த மூணு இருந்துச்சுனாவே போதுங்க. இந்த வீடியோவில் என்னென்ன கொஷின் பார்த்தோன்னா ஏ டு ஜெட் பார்த்தேங்க. இன்னொரு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஷின் சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ மறக்காமல் எப்பவும் போல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் மஸ்ட்டுங்க.